நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டாகங்கிறதுக்கு உதாரணம் என் தங்கம் இன்னைக்கு என்னை எதிர்பார்க்காம ஏய் எல்லா வேலையும் பார்த்தது. ஏடி ஏடி போடி போது முடி நிறுத்துங்கடி, என்னமோ இவ புருஷன் ஓவியமா சமைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் சமைக்காத மாதிரியும் என்னடி நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நிறைய பேர் இப்போ கொந்தளிக்குது.
நல்ல பின்ன.
எனக்கு காதுக்குள்ளேயும் கேட்குது, மனசுக்குள்ளேயும் ஒச்ச நிற்க முடியல.
ம்.
நம்ம பார், நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் சமைச்சிட்டு அப்படி அப்படியே அப்படி அப்படியே போட்டுருவாங்க. ஆனால் என் தங்கம் இவரும் சரி பெரியவனும் சரி, நான் இல்லாத சமயத்தில் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு. இவனும் சரியா எப்படி ஐயோ
இவரும் சரின்னு சொன்னேன். சரி, நான் ஒண்ணு கூட வேணா இவனையும் வேணா சொல்லி விடு.
நான் கரெக்டாக தானே சொன்னேன்.
கரெக்ட். ஐயா அம்மா, நீ கரெக்டா தாம்மா சொன்ன.
ஏங்க பேச்சு ஆபத்துல அவன் எவன் வந்துருச்சுன்னா கண்டுக்காதீங்க.
அது ஒரு ஃப்ளோல வரும்.
அப்ப அந்த அளவுக்கு தான் மரியாதை வச்சிருக்கியான்லாம் கேட்காதீங்க. என் தங்கத்து மேல நான் உசுரையே வச்சிருக்கேன். உசுருக்கு மேல மரியாதை என்னங்க என்ன?
ஆமா, இதுல வேற சவுண்ட் வேற கம்மியா வரும், நம்ம கத்தி கத்தி வேற பேசணும்.
ஆமா, என்னன்னே தெரியல, ஸ்பீக்கர் போச்சான்னு தெரியல, இல்லை எங்க தொண்டை போச்சான்னு தெரியல.
நல்ல
சரி ஓகே, நமக்கு இப்போ எங்க முத்து எப்படி அடுப்படியை வச்சிருக்காருன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க.
ம்
டொன்டொடெங்.
டொயிங் டொயிங்.
வாங்க எந்திரிச்சு.
நீங்க போய் காமிங்க, அடுப்படிய காமிங்க ஃபர்ஸ்ட்.
சில பேர் சமைச்சிட்டு அப்படியே என்ன கரண்ட் இல்லையா தங்கம்?
ஆமாப்பா,
அப்படி போடு, லைட்டு போட்டே கிடைக்கல, சவுண்டாதே கத்திருக்கேன்.
சவுண்டா பேசுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அடுக்கு பா என்றைக்குமே நான் பாத்திரத்தில் சமைச்சிட்டு அந்த ஸ்டீல் பாத்திரத்துக்கு என்றைக்குமே மாத்திர பழக்கம் இருக்குது. மாற்றிட்டு அந்த பாத்திரத்துக்கெல்லாம் விளக்கி அடுப்படியெல்லாம் நீட்டாக தொடச்சி அந்த கீழே பொங்குனது கூட இருக்காத அளவுக்கு எடுத்து தொடச்சிருவேங்க. அதே மாதிரி தொடச்சி கிடச்சி நீட்டாக எப்படி வச்சுட்டாரு பார்த்தீங்களா? சிங்க பாருங்க எப்படி தேய்ச்சி கழுவி வச்சிருக்கிறாரு பார்த்தீங்களா? இதுதாங்க வேணும். நம்ம அப்படி ம ஒரு நொந்து எந்திரிச்சு வந்து சமைச்சதுட்டு அடுப்படியை நாரடிச்சு போட்டிருந்தா நமக்கு சமைச்சதுக்கே ஏண்டா சமைச்ச சாமி அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். பார்த்தீங்களா? பீன்ஸு மிளகா பொடி போட்டு எப்படி பொரிச்சிருக்காரு, எண்ணெயை மாதிரியே இப்போ எண்ணெய் அதிகமாக ஊற்றாமல் எப்படி பொரிச்சு எடுத்துருக்கிறாரு பார்த்தீங்களா? நாங்கள் வந்து மீனை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க மாட்டாங்க. பருப்பு குழம்பு. ஆனால் என்ன, பருப்பு குழம்பு ரொம்ப கம்மியாக வச்சுட்டாரு. சாயந்தரத்துக்கு ஒரு டைம் குழம்பு வைக்கிற மாதிரி சாயந்தரத்துக்கு ஒரு டைம் குழம்பு வைக்கிற மாதிரி பண்ணிவிட்டாங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது. அளவு தெரிஞ்சிருக்காது பாவத்தை வச்சிருக்காங்களே, அதையும் குறை சொல்லக்கூடாது என் தங்கத்தை. இப்படி பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? சாதம் எங்கள் முத்து கைக்கு கம்மியாக தான் ஆகும் பார்த்தீங்களா? இதே நான் மூணு கிளாஸ் அரிசி போட்டேன்னா அது சாதம் நிறைஞ்சிரும் எனக்கு. முத்துக்கு சாதம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது என்னன்னு தெரியலை, அது என்னவா இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த இதை கடைப்பிடிச்சிக்குவோம் பார்த்தீங்களா, எதனால அப்படி குறையுதுங்கிறத. எப்படி வச்சுருக்காங்க, எப்படி வச்சுருக்காங்க உங்கள் முத்தண்ணே அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும்.
எப்படி வச்சிருக்காங்கன்னு என்ன சொல்லுவாங்க?
ஓகேங்களா?
கரண்ட் வந்துருச்சு, லைட்டை போட்டுக்கோங்கன்னு நான் சொன்னேன்.
அப்படியே கேட்கலடி தங்கம்.
ஆமா, எப்படி வச்சிருக்கிறாங்க? அடுப்படி மாதிரிதாக்கா இருக்குது, வேற என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்ல போறாங்க.
பொண்டாட்டியும் சரி அடுப்படியும் சரி சூப்பராகவே வச்சிருக்கீங்க.
<laughs> ம் என்ன இந்த பக்கம் திருப்பிட்டு இப்படி வந்தா தானே என் லைட் வெளிச்சம் முகத்து படும்.
இல்லைன்னாலும் நீங்க நல்லா தாண்டி தெரியுறீங்க. அப்புறம் உன் முத்து கலரு கலரு கலருன்னு ரொம்ப பீத்தாத, உன் முத்து ஒன்றும் அதிக கலர் இல்லைங்கிறீங்க. எனக்கு என் முத்து கலரு தாங்க, எனக்கு என் முத்து அழகு தாங்க, எனக்கு என் முத்து தங்கம் தாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க புருஷன் தங்கம் சொக்கன வைரம் எல்லாம் எல்லாமே அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் கண்ணு.
முத்து வைரம் எல்லாம் தான். அல்ல பின்ன. இப்படியே என்னையவே காமிச்சு இந்த வீடியோ ஓட்டிடலாம்னு முடிவு பண்ணாதீங்க, இங்கிட்டு வாங்க.
ம் வர்றேன் வர்றேன் வர்றேன். ஹாய்,
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களா? மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா? டைம் பாத்தீங்கன்னா பன்னெண்டரை ஆச்சு.
மதியம் பன்னெண்டரை. இந்த வீடியோ வர ஒரு மணிக்கிட்ட ஆயிரும். அப்ப மத்தியான சாப்பாடு எல்லாரும் தொடங்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா தொடங்கி இருப்பீங்க.
ஆமா,
ஆஹ் வேற என்னம்மா, நிறைய அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னோட ஷார்ட்ஸ்ல நிறைய பேரு டேக் கேர் டேக் கேர் அதை பண்ணுங்க, இந்த ரெமெடி பண்ணுங்க, அந்த ரெமெடி பண்ணி கொடுங்க அக்காக்குன்னு சொல்லி சொல்லி இருக்கிறீங்க. ஆஹ் கண்டிப்பா
சொன்ன அனைத்து உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. டக்குன்னு உடம்பு சரி, அதாவது சாதாரண ஜலதோஷம் பிடிச்சதுக்கே என் மேல இவ்வளவு பாசம் வச்சு எல்லாரும் நிறைய பேர் ப்ரை பண்ணிக்கிட்டீங்க, நிறைய பேர் வேண்டிக்கிட்டீங்க, நிறைய பேர் உடம்ப பாத்துக்கங்கன்னு கேர் எடுத்து சொன்னீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அக்காவுக்கு பொறுத்த வரைக்கும் விருந்து மருந்து மூணு நாளுங்கிற மாதிரி எனக்கு மூணு நாள் ஆகிறதுக்கு முன்னாடியே கடவுள் குறைச்சிருவாரு. ஆஹ் சௌரி நேத்து பாத்தீங்கன்னா நேத்து ரொம்ப ஓவரா இருந்துச்சு ஜலதோஷம். இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஒன்பது மணி வரை நான் எந்திரிக்கல. ஒன்பது மணிக்கு அப்புறம் எந்திரிச்சு உட்கா படுத்துட்டோம்னா அமைக்கிறோம்டா சாமின்னு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தனால எனக்கு கொஞ்சம் ஓகே இருக்கு. நான் துளசி தான் சாப்பிட்டுருக்கேன் ரெண்டு வட்டம், வேற ஒண்ணுமே செய்யலைங்க. துளசி தான் சாப்பிட்டேன், டேப்லெட் கூட சாப்பிடல, கொஞ்சம் பரவாயில்ல.
அது என்னைக்குமே டேப்லெட் எடுத்துக்கவே மாட்டாங்க, எப்பவுமே டேப்லெட்டே போடவே மாட்டாங்க.
எனக்கு
ஆஹ் ரொம்ப முடியலைன்னா மட்டும்தான் ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஆஹ் இல்லாட்டி இந்த டேப்லெட் எடுத்துக்கிறது, டேப்லெட் அவங்களுக்கு சேராது.
ஆஸ்பத்திரிக்குமே எனக்கு விரும்பாத விரும்ப மாட்டேன் நானு. ஆஹ் பொதுவாவே இந்த வீட்டுக்குள்ள இருக்க இந்த சின்ன சின்ன நாட்டு வைத்தியங்கள்ங்கிற மாதிரியே என்னத்தையாவது ஒண்ணு ரெண்டா க கத்துக்கிட்டு அப்படியே போயிரும். அது மாதிரி அவ்வளவு சீக்கிரம் காய்ச்சல் இதெல்லாம் வராது. அப்படி வந்துச்சுன்னா அந்த மூணு நாளைக்குள்ள அப்படி இருந்துட்டு போயிருங்க. ஆஹ் கூட தான் அவர் நல்லா இருக்கிறாரு வைத்தியர். அவர் என்னவாது பார்த்து
வைத்தியம், நான் என்ன வைத்தியம் பாக்குறேன், இவங்களே முன்னாடியே ரெசிபி ரெமெடி எல்லாம் பண்ணி வச்சிருவாங்க. என்னன்னா அந்த நேத்து லைவ்ல சொன்ன மாதிரி ஆஹ் மிளகு, அந்த சுக்கு,
எல்லாம் எவ்வளவு கா சம அளவு எடுப்பீங்களான்னு கேட்டீங்க. நூறு கிராம் பனங்கள் கண்டு எடுப்பேங்க, ஐம்பது கிராம் ஜீரகம் எடுப்பேங்க, நூறு கிராம் மிளகு எடுப்பேங்க. நூ மிளகும் பனங்கள் கண்டு தான் இதுக்கு வந்து கூட. ஏன்னா காரத்துக்கு தக்கன அந்த ப காரத்தை ஃபுல்லா சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் இதா இருக்குமேங்கிறதுக்காக நூறு கிராம் பனங்கள் கட்டு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் அப்படியே மொத்தமா பொடி பண்ணி ஜீரகம், பனங்கள் கண்டு, குருமிளகு இது மூணு தான் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க சுக்கு போடலாம்.
சுக்கு கிடையாது என்ன?
சுக்கு போட்டா கொஞ்சம் கூடி காட்டா இருக்கும், தப்பு கிடையாது. சுக்கு வேணும்னா ஒரு ஐம்பது நான் போடல சுக்கு, அது வந்து காட்டம் அதிகமா இருக்கும்.
ஆனா இவங்க போடல போட்டது, நீ போடலையோ, அவங்க போடல.
ஆஹ் அப்புறம் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப எரிய ஆரம்பிக்கும் ஏதாவது சாப்பிடும்போது. அதுக்காக நான் சொல்றேன், சுக்கு வேணும்னா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. ஒரு ஐம்பது கிராம் சுக்கு எடுத்து பொடிச்சு பொடிக்கினா நல்லா சீக்கிரமா குணமாயிரும். தம்பிங்க அந்த சுக்கு போடும்போது ரொம்ப காட்டமா இருக்குன்னு சாப்பிட மாட்டானுங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதான் இங்கிட்டு போகும்போது அங்கிட்டு போகும்போது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து எடுத்து வாயில போட்டு விட்டு சப்பி சப்பி இறக்கிட்டோம்னாலே அந்த நீர் இறக்கும் போதே போயிரும் அப்படின்னு.
ஆஹ்
அப்படித்தான் நாங்க மேக்சிமம் ஜலதோஷம் சளி பிடிச்சிட்டு தொண்டை வலிலாம் வந்துச்சுன்னா அந்த மாதிரிதான் எடுத்து எடுத்து போட்டுக்குவோம். இப்ப அரைச்சு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அன்னைக்கெல்லாம் நான்லாம் எடுத்து போடவே கிடையாது. போட்டா இப்ப தொண்டையெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க அரைச்சு வச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆனா அதை எடுத்து இவங்க சாப்பிடவே கிடையாது. துளசி தான் ரெண்டே ரெண்டு ட்ரிப் தான் துளசி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதுலயே சரியா போயிடுச்சு அவங்களுக்கு, பரவாயில்ல.
துளசியை கொஞ்சோண்டு கழுவி போட்டு சுடு தண்ணியில போட்டு ஒரு ரெண்டு குறுமிளகும் போட்டு கொதிக்க விடுவாங்க. அந்த கிளாஸ் தண்ணியே காலையில ஒரு கிளாஸ் குடிப்பேன், மத்தியானம் ஒரு கிளாஸ் குடிப்பேன். இப்படி ரெண்டு நேரம் குடிச்சுக்கிறேன். அந்த துளசியும் குறுமிளகையும் போட்டு, குறுமிளகை இடிச்சுட்டு அதுல போட்டு குடிப்பேன், வெறும் தண்ணி. அதை தான் குடிக்கிறதுக்கு வச்சுக்குவேன்னு வச்சுக்கோங்க. திருப்பி இடையில அந்த பொடியை சாப்பிடுவேன். அது சாப்பிட்டு எனக்கு நேற்று இருந்த வாய்ஸுக்கும் இன்னைக்கு இருந்த வாய்ஸுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். எனக்கு அந்த தும்மல் அந்த ஒழுகிக்கிட்டு இருந்ததெல்லாம் நின்றுச்சு.
அது இங்க பாயசம் போய் வச்சாங்க ஒண்ணு. அந்த பாயசம் வைக்கும்போது சேச்சி வீட்டுல போய் நேற்று இந்த இதுக்கு போனப்ப பாயசம் வச்சாங்களா, அப்ப அந்த புகைக்கிட்ட வேற நின்னாங்களா, அந்த ஜலதோஷத்தோட போய் புகைக்கிட்டே நின்னோடனே கூட கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிடுச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் இப்ப கரெக்டா ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு நல்லா கிளியர் ஆயிரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. கிளியர் ஆயிரும்.
ஆமா, அப்புறம்
ஓகேங்களா? அதுக்காக எல்லாருக்குமே நாட்டு வைத்தியம் சரியாகும்னு சொல்ல முடியாது. நீங்க ஆஸ்பத்திரி போறவங்களா இருந்தா ஆஸ்பத்திரி போய்க்கங்க. எனக்கு ஆஸ்பத்திரி செட் ஆகாது. தலைவலியா இருந்தாலும் வயிற்று வலியா இருந்தாலும் நான் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன். வீட்லயே எனக்கு சரியாயிரும். வயிற்று வலின்னா ஒண்ணும் இல்ல, தும்பச்சாறு எடுத்து குடிச்சோம்னா வயிற்று வலி சரியாயிரும் என்னைய பொறுத்த வரைக்கும். ஆஹ் எப்படி சொல், வேற என்ன சொல்லிக்கிட்டு, கவக்கட்டு கவக்கட்டுக்கு இந்த இதை செஞ்சா சரியாயிரும். காய்ச்சல்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் குளிக்க மாட்டாங்க. நான் போய் பச்சை தண்ணியில காய்ச்ச உடம்பு சூடுன்னு தெரிஞ்சாலே டக்குன்னு பச்சை தண்ணியில மேல நனைச்சிட்டு வந்து தொடச்சிக்காம ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு அப்படியே படுத்துருவேங்க. படுத்து தூங்கி எந்திரிச்சாலே எனக்கு காய்ச்ச போயிரும்.
நமக்கு அப்படி குளிச்சுட்டு வந்து துடைக்காம மூடிட்டு படுத்தோம்னா ஜன்னி வந்துடும்.
ஆஹ் படுத்தோம்னா ஜன்னி வந்துரும், ஜன்னி வந்துரும், ஜன்னி வந்துரும்.
நான் சொல்லி நான் படுக்க மாட்டேன் அப்படிலாம், நமக்கு அது செட் ஆகாது
இவங்களுக்கு அப்படி கிடையாது. எங்க முத்துக்கு தலைவலி வந்தா ஒரு டேப்லெட் போட்டா தான் அவங்களுக்கு கரெக்ட் ஆகும். எனக்கு தலைவலி வந்துச்சுன்னா போய் படுத்து தூங்குனாலே தலைவலி போயிரும்.
கண்டிப்பா. இல்ல நிறைய பேருக்கு தூங்கு தூங்குனாலே தலைவலி போறது நிறைய பேர் இருப்பாங்க.
நான்
அந்த லிஸ்ட்ல தான் சாந்தாவை சேர்ந்திருக்காங்க.
ஆஹ் அதே மாதிரி ரொம்ப டென்ஷன் வந்தா என்ன மாதிரி சாப்பிட்டா வயிறு நிறைச்சு ஏதாவது சாப்பிட்டோம்னா அந்த டென்ஷன் அப்படியே குறைஞ்சிரும். அது எதனாலன்னா தெரியல. ஒரு ப்ரெஷரு, கை கால் விரைக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. அப்ப சண்டை கண்டை இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த டைம்ல சாப்பிட்டோம்னா குறைஞ்சிரும். இது உங்களுக்கு நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா ட்ரை பண்ணி பாருங்க. ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நல்லது தானேங்க. ஆஹ் இங்கிலீஷ் மருந்து அது இதுன்னு சாப்பிடாம நாட்டு வைத்தியத்திலே போகுதுன்னா பெட்ரு தானேன்னு நினைக்கிறேன். என்ன எல்லாருக்கும் ஒத்து வராதுங்க, அதையும் பாத்துக்கோங்க. ம்
அப்புறம் ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க, அக்கா நீங்க உங்களுடைய பிளவுஸ் எல்லாம் நீங்களே தச்சுக்குவீங்களா அக்கா, ஆஹ் இல்ல வெளியில கடையில கொடுத்து தைக்க சொல்வீங்களா? உங்க பிளவுஸ் ஒண்ணு நீங்க வேணா எனக்கு மாடல் பிளவுஸ் அனுப்பி வைங்க, அந்த பிளவுஸ் நான் தச்சு தரேன், உங்களுக்கு அளவு பிளவுஸ் மட்டும் அனுப்பி வைங்க கொரியர்ல, அந்த பிளவுஸ் நான் தச்சு தரேன். என்னுடைய ஒரு ஆசை உங்களுக்கு பிளவுஸ் தச்சு கொடுக்கணும்னு. ஆஹ் நீங்க பணமெல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், நீங்க எனக்கு அந்த உங்க கொரியர் சர்வீஸ் உங்க கொரியர் செலவை நீங்க எடுத்து அனுப்பி வைங்க, ஏன் கொரியர் செலவை நான் போட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது அவங்களோட ஆசைன்னு சொல்லி வச்சிருக்கீங்க.
ஏங்க இவங்க எங்க சேலை கட்டுறாங்க, நீங்க பிளவுஸ் வச்சு கொடுக்க போறீங்க? தெரியும்.
அப்படியே ஒன்னு ரெண்டு பிளவுஸ் நான் தச்சிட்டு பிளவுஸ் தைக்காமலாம் இல்லைங்க. எனக்கு பிளவுஸ் நல்லாவே தைக்க தெரியும். டிசைன் வச்செல்லாம் நான் தைக்க மாட்டேன், சாதாரணமா தான் தைப்பேன். ஆனா தப்பேன். எல்லா பிளவுஸும் நானே தப்பேன்னு சொல்ல முடியாது. கடையிலையும் கொடுப்பேன், நானும் தச்சுக்குவேங்க.
ஆமா ஆமா ம் ம் ம்
ஓகேங்களா? கொஞ்சம் சோம்பேறின்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரும்போது கடையில கொடுத்துருவேன். தைக்கணும்னு ஒரு மூடு வரும்போது என்னவா இருந்தாலும் வெட்டி தச்சிருவேங்க.
ரைட் ரைட் டயம் இருக்கணும் மேக்சிமம்.
ரைட்டு.
நம்ம உட்காந்து தைக்கிறதுக்குலாம் டயம் இல்லாட்டி சரி யாரு உட்காந்து தச்சுக்கிட்டுன்ட்டு கடையில கொடுத்து வாங்கிட்டு வந்துருவாங்க.
அந்த
அதுலயே நிறைய நொட்ட சொல்லவும் செய்வாங்க. எடுத்துட்டு ஷோ நானே தச்சிருக்கேன், அப்ப நீ தச்ச அங்கே கொண்டே கொடுத்தா அப்படின்னு.
அல்ல, எனக்கு வந்து தைக்கும் போது இந்த நம்ம இந்த இந்த சைடு ஒரு தையல் வருது பாத்தீங்களா கையில இருந்து, அது வந்து கொஞ்சம் லூசா நிக்கும் சிலர்கிட்ட கொடுக்கும் போது. நம்ம வெட்டி தைக்கும் போது எனக்கு அது கரெக்டா இருக்கும். அது என்னன்னே தெரியல. நான் அடுத்தவங்களுக்கு தைச்சாலும் சிலப்ப லூஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனா நமக்கு நம்மளே தச்சுக்கும் போது அது கரெக்டா இருக்கு. அதை வந்து அடுத்தவங்க பாத்துட்டு கேக்குறாங்க, உனக்குன்னா எப்படி தைக்கிறேன், ஏன் அடுத்தவங்களுக்கு தைக்கும் போது இப்படி தைக்கிறேன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் டை நான் வீட்டுல இருந்து தச்சு கொடுக்கும் போது இந்த அனுபவம் எனக்கு இருந்திருக்கு. அதை நான் சொல்ல வர்றேன். ஆஹ் இந்த கட்டிங் வந்து நமக்கு லைட்டா குடஞ்சு வெட்டும் போது ஒரு பார்த்து வெட்டி இருக்கலாம், அது என்னன்னு தெரியல, அப்படி ஆயிருது அவங்களுக்கு. ஆஹ் ஆனா ரொம்ப சண்டையெல்லாம் போட மாட்டேங்க, அவங்கள்ட்ட சொல்லுவேன் இந்த இடத்துல லூஸ் அடிக்குது.
அங்கெல்லாம் போய் கேட்க மாட்டாங்க, இங்க என்கிட்ட தான் சொல்லுவாங்க.
ஆஹ்
சோ என்ன இப்படி தச்சுட்டாங்க அந்த சேச்சி, போகும்போது சொல்லணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்புறம் நான் நினைக்கிறது ஏன் அப்படி அவங்கள்ட்ட சொல்ல மாட்டேங்கிறேன்னா, நம்மளும் ஒரு அஞ்சு பேருக்குனாலும் தச்சு கொடுத்துருவோம்ல, அந்த ஃபீல் இருக்கும்ல, பதட்டத்திலே கொடுப்போம். ஐயோ எதுவும் சொல்லிடுறாங்களா அவங்க, ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு திருப்தியா இருக்கும். அதுக்காக அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனா அடுத்த ட்ரிப் அவங்க அதே கண்டினியூ பண்ணக்கூடாது, அந்த கட்டிங்கை வச்சு சிலப்ப வெட்டினால் வெட்டிடுவாங்கிறதுக்காக போகும்போதே நான் சொல்லிடுவேன், இங்க லூஸ் அடிக்குதுங்க, லூஸா இருக்கு, நீங்க கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஓகேங்களா? ஆஹ் இப்ப கேள்வி எடுத்தே போயிருச்சு, இந்த இதை சொல்லிருங்க.
Hi Santha sister and Raja bro, how are you? I watch your videos regularly. I like very much. நீங்க மாறல forgot bad comments. Oh, bad comments forgot பண்ணுங்க. You always right. Please come to Ranipet. Okay, take care. I message you many many times. Please tell my name. Shaheen அப்படின்னு இருக்காங்க. அவங்க நமக்கு சூப்பர் thanks கூட பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப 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 நன்றி ஷாஹீன். எப்படி இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உடனே இன்னைக்கு கமெண்ட், ஏன்னா சூப்பர் thanks வந்தா மட்டும்தான் நீங்க கமெண்ட் வாழுவீங்களா அப்படின்னு சொல்ல போறாங்க.
நான் நினைச்சேன் நான் நினைச்சேன் அப்படி இல்ல, அவங்க நிறைய பேரோட கமெண்ட் போடுறேன், நீங்க லைவ்லயும் படிக்க மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பாக்ஸ்லயும் படிக்க மாட்டேங்கிறீங்கிறீங்க.
பாத்துக்கிட்டே இருக்க.
ஏங்க நான் படிச்சுட்டு நான் படிச்சேங்கிறது தெரியணுங்கிறக்காக தான் உங்களுக்கு நான் லைக் கொடுத்துக்கிட்டே போறோம். எல்லா கமெண்டையும் நாங்க படிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்க லைக் கொடுத்துறோம். அந்த லைக் குடிக்கும் போது அந்த உங்களுக்கு இவங்க லைக் பண்ணிருக்காங்கிற நோட்டிபிகேஷன் வரும்னு நான் நினைக்கிறேன். அப்ப வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க நாங்க உங்க கமெண்ட்டை படிச்சிருக்கோம்னு. நீங்க கேள்வியா கேட்டிருந்தா நான் பதில் சொல்லியிருப்பேன். நீங்க என்ன கேள்வி கேட்டேன் கேட்டேங்கிறீங்க, ஆனா கேட்ட கேள்வியை சொல்லி நான் அந்த கேள்விதான் கேட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதனால தெரிய மாட்டேங்குது.
ஆமா, உங்களுக்கு கேள்வி கேட்டேன் நீங்க பதில் சொல்லல அப்படின்னு சொன்னதோட நான் சரி சரி என்ன கேள்வி பார்த்துட்டோங்க அப்படின்னு நாங்க மென்ஷன் பண்றதுக்காக தான் அதை நம்ம கமெண்டே லைக் பண்றோம். சில நேரம் நாங்க ஹார்ட் போட்டு ஒரு கமெண்ட் ரிப்ளையும் பண்ணிருக்கோம்.
அக்கா நீங்க சொல்லுங்க, நான் கேக்குறேன், ஆப்பம் எப்படி சுடணும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா நீங்க ஏ தங்க உட்காருங்க, இந்த பாருங்க நீங்க சொல்லுவீங்க நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இல்ல இன்னொரு வீடியோ ஆப்பத்துக்கு
இல்ல இல்ல நீங்க எப்படி எப்படி சுடணும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா நீங்க சுட்டு சாப்பிடுறத பார்த்தோன்னே எனக்கு ஆப்பம் மேல ஆசை வந்துருச்சு. ஒரு டைம் ஒன்ஸ் மோர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஆப்பத்து மேல ஆசை வந்துருச்சுங்கிறதோட ஒருத்தவங்க நிறுத்திக்கிட்டாங்க. அதே கமெண்ட இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சாந்தா நீ ஆப்ப ரெசிபி போடுங்கள் அண்ணி, ப்ளீஸ் ரெசிபி போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. சிம்பிள் தாங்க, ஒண்ணுமே இல்லை. ஒரு கிலோ நான் நேத்தே உங்களுக்கு விளக்கமா சொன்னேன், இருந்தாலும் மறுபடியும் ஒன்ஸ் மோர் பண்ணேன். ஏன்னா அதே வீடியோ கண்டினியூ போடும்போது சிலருக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக நான் இப்போ வாய்ஸ்ல சொல்றேன். நீங்க உங்க வீட்டுல நிறைய பேர், எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியாது, குறிப்பா ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கோங்க, பச்சரிசி மட்டும்தான். அதை தண்ணியில ஊற போட்டுருங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி. ஊறினதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு கிளாஸ் பச்சரிசிக்கு ஒரு மூடி தேங்காய்க்கு மேலே கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கே ஒரு மூடி தேங்காய் எடுப்பேன். நீங்க ரெண்டு கிளாஸ் பச்சரிசிங்கும் போது ஒரு ஒன்னேகா மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஆஹ் தேங்காய், இந்த பச்சரிசி ஊற போட்டது, அதோட கொஞ்சமா சோறு, இது மூணையும் நல்லா நெய்ஸா அரைங்க. நெய்ஸா, ஆமா, தண்ணி ஊத்துன சாரம், பழைய சாரமோ இல்ல சோறு வடிச்ச சோறோ, சூடு இல்லாம கொஞ்சம் போட்டு அரைச்சுக்கோங்க.
பழைய சாதம், அதாவது தண்ணி ஊத்தாத பழைய சாதம் ஏதோ ஒண்ணு. ஓகே.
கொஞ்சமா போடுங்க. சோறு வந்து ரொம்ப அதிகமா போட்டீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், வழுக்கு வழுக்குன்னு. அதனால சோறு வந்து கம்மியா போட்டுக்கோங்க. போட்டு நீங்க அரைங்க. நெய்ஸா அரைச்சு இறக்க போற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு கிளாஸ் ரெண்டு ஸ்பூனு ஜீனி போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமா வேணும்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இனிப்பு கம்மியா போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் அரைச்சுக்கோங்க. நம்ம ஊர் சூட்டுக்கு மாவு புளிச்சிரும்னு தோணுச்சுன்னா நீங்க ஈஸ்டர் போட வேண்டாம். புளிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சமா ஈஸ்டர் போட்டு அரைச்சு உப்பு விடாம இறக்கி வச்சிருங்க. காலையில ஊத்த போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உப்பு போட்டு கலக்கிக்கிட்டு நீங்க ஆப்பச்சட்டியில ஊத்தி ஒரு ஒரு கரண்டியோ ஒன்னரை கரண்டியோ ஊத்தி இறக்கி விட்டீங்கன்னா போதும், சூப்பரா வந்துடும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஆனா உப்பு போட்டு கரைச்சி வைக்காதீங்க. இவ்வளவுதான் மெத்தடு.
ம்.
ட்ரை பண்ணுங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நிறைய டைம் வீடியோவாவும் போட்டிருக்கேன். திருப்பி திருப்பி அதே கமெண்ட் ஒன்ஸ் மோரா வர்றனால
எங்க அம்மா அடக்கம் கேட்டாங்க நேத்து என்னடா சாப்பிட்டேன்னாங்க, ஆப்பம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ ஆப்பத்துக்கு எப்படி பண்றது சாந்தாட்ட கேட்கணும். அம்மா வீடியோ போட்டிருக்குது அம்மா அப்படின்னு சொன்னேன். அது இன்னும் கீழே தள்ளி போய் பார்க்கணும், நீ சொல்லு அப்படின்னாங்க. அப்போ அரிசி ஒரு கிளாஸ், தேங்காய் பூ ஒரு கிளாஸ், ஒரு முடி அப்படின்னு சொல்றேன். அரிசி என்ன அரிசி? ஐயோ அது தெரியலம்மா அப்படின்னு சாந்தாட்ட நான் கேட்டுக்கிறேன். சாந்தா எங்க சாந்தா சேச்சி வீட்டுல பாயசம் கிண்டிக்கிட்டு இருக்குதுமா அப்படின்னு. சரி வர விட்டு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேத்துக்கு அந்த பழைய வீடியோ போய் எடுத்து பார்க்க சங்கடப்பட்டுட்டு சொல்லுவீங்க. இதுல கேட்டுக்கிட்டீங்கல்ல, இதே மாதிரி நீங்க பண்ணுங்க, ஓகேவா?
நீங்க இந்த வாய்ஸே மறுபடியும் ஒன்ஸ் மோர் பண்ணி கேட்டு பாத்தீங்கன்னா கிளியரா உங்களுக்கு புரிஞ்சிரும். அதே நீங்க கண்டினியூவா அரைச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ரொம்ப கெட்டி அரைக்காம ரொம்ப தண்ணியாவும் அரைக்காம ஒரு நடுத்தர பக்குவத்துக்கு அரைச்சுக்கிட்டீங்கன்னா தான் ஊத்த முடியும். நம்ம பாத்திரத்துல ஊத்தும் போது கெட்டியா இருந்துச்சுன்னா நமக்கு இப்படி இப்படி தூக்கி இப்படி சுத்தும் போது அவ்வளவா வராது. கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சுன்னா நல்லா வரும். அதுக்காக ரொம்ப தண்ணியா இருந்தாலும் ஒட்டி பிடிச்சுக்கிறோம்.
ஆமா, Okay okay.
ஓகேங்களா? Okay, ஆப்பத்தோட ரெசிபி முடிஞ்சிருச்சுல, அவ்வளவுதாங்க.
ம் ம் அடுத்து என்ன சொல்லு?
ஆஹ் அடுத்து சொல்லுங்க.
நீ தான் கேள்விகள் பார்த்துக்கிட்டு இருக்கிற.
ஆஹ் கேள்வி இல்லைன்னு இல்ல.
கேள்வி இல்ல, அதுக்கப்புறம் கேள்வி இன்னும் நாங்க எடுக்கல, ஸ்கிரீன்ஷாட் எடுக்கல ஒரு கேள்விய.
ம் ம் எனக்கு தான்.
அப்படித்தானம்மா? சரி ஓகே, கேள்வி ஏதாச்சும் இருந்தா அந்த சேனல்ல சொல்றோம், ஓகேவா?
ஆமா, மிளகு போட்டு இருந்தா பாட்டில் என்ன?
என்ன மிளகு போட் மிளகு போட்டு இருக்கும் பாட்டில் பெயர் பெப்பர் மில்.
ஆ
பேப்பரை போட்டு பெப்பரை போட்டு அதை திருகினால் அதில் உள்ள பிளாஸ்டிக்கினால் தூள் தூளாகும் அப்படின்னு. பிளேடுனால அதுல உள்ள பிளேட் இருக்கும் போல இருக்கு. அது பெப்பர் மில்லாம் அதுக்கோட பேரு. நேத்து சொல்லியிருந்தப்ப மிளகு அப்படின்னா திருப்பி கொட்டுவாங்க, இந்த பாட்டில் எங்க கிடைக்குமே கேட்காதீங்க, நாங்க பழசு ஒரு வீட்டுல வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னோம் பாத்தீங்களா?
ஆமா, ஏன் ஆமாமா, எனக்கு வந்து அது வந்து இங்க வந்து டாக்டர் வீடுன்னு சொல்லுவோம்.
அதுக்கு பேர் வந்து பெப்பர் மில் பாட்டில்.
ஒரு டாக்டர் வீட்டுல பழசு இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அப்ப வந்து இவங்க உடைக்காத பாக்ஸ் புதுசே அப்படியே மூணு பாக்ஸ் மொத்தமா இருந்துச்சு தந்தாங்க. இது எதுக்குங்க பாட்டில் எல்லாம் போகாது அப்படின்னு சொல்லி நான் திருப்பி அவங்கள்ட்ட ரிட்டர்ன் கொடுத்தேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஐயோ இது பாட்டில் கிடையாது சாந்தா, நம்ம குருமிளகை உள்ள போட்டுக்கிட்டு நீ இப்படி திருகி இப்படி திருகுனீன்னா
மிளகு ஜீரகம் எதுவா இருந்தாலும் லைட்டா தூள் மட்டும் விடணும் அப்படின்னாக்க உள்ள போட்டு நீ திருவினா அப்படி கொஞ்சம் தூள் தூளா ஒரு ஒரு கிரஷ் ஆகி விழுகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆஹ் ஆஹ் அதாவது ரொம்ப நெய்ஸ் பொடி ஆகாது, கொஞ்சம் உடைச்ச மாதிரி வரும் அப்படின்னாங்க. ஆஹ் சரி அப்படின்னு சொன்னேன். மூணு இருக்கு, நீயும் வச்சுக்க, உன்ன உன் ஃப்ரெண்டுகள் யாராவது இருந்தா கொடு, எனக்கு நிறைய இருக்கு இங்க, அதான் உடைக்காம உனக்கு தர்றேன் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இப்ப வாங்கிட்டு வந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேர் சொல்லுது பாத்தீங்களா. அதுதான் சில விஷயங்கள் நமக்கு ஒரு ஆளு தந்தாங்கன்னா அது பல வருஷங்கள் ஆனாலும் அவங்கள நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கு தான் கிஃப்ட் இதெல்லாம் கொடுத்துக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது யாரோ சொல்லியிருந்தாங்க என்ன, கிஃப்ட்னு நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த கிஃப்டை நீங்க வேண்டான்னு சொல்லாதீங்க, அது ஏன் நாங்க கொடுக்குறோம்னா எங்க அன்பின் வெளிப்பாட்டுக்காக நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், அது இல்லாம அந்த கிஃப்டை நீங்க பார்க்கும் போதெல்லாம் எங்களோட தாட்டு உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மெசஞ்சர்ல சொன்னாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கான ஆஹ் ஏன் கிஃப்ட் வேண்டாம் வேண்டான்னு சொல்றீங்கன்னு சொன்ன வீடியோவை பார்த்துட்டு அதுக்கான பதிலா எங்களுக்கு இதை சொல்லி விட்டுருந்தாங்க. ஆஹ் நன்றி நன்றி. இப்பதான் எனக்கு அதுக்கான விளக்கங்கள் புரியுது.
<laughs>
இருந்தாலும் நன்றி. நாங்க எதுக்கு வேண்டான்னு சொன்னோம்னா நம்மளால யாருக்கும் எந்த தொந்தரவும் வேண்டாமே, அவங்க ஃப்ரீயா வரட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க சொன்னோம். தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. ஆஹ் ஏதோ இன்னைக்கு சமையலையும் எங்க முத்து சமைச்சதை எல்லாரையும் பாத்தீங்க. அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க முத்துவை பேச விடுங்க, நீங்களே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா முத்து இப்ப நான் பேச இப்ப நான் கமெண்ட் பார்த்தா பேசிக்கிட்டு இருக்கேன், உன்னை புடிச்சு உன்னை புடிச்சு அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா வரலையா முத்து அப்படி யோசிச்சேன்.
உங்க திறமை எங்களுக்கு வராதுமா, ஏமா உன் திறமை எங்களுக்கு வருமா?
முத்து முத்து அப்படியே நிக்கிறாங்க, என்ன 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 நிக்கிறாங்க. அதனாலதான் நான் பேசுறேங்க. அப்ப ஆனா நான் பேசிக்கிட்டு இருக்கையில அவங்க மைண்டுக்கு ஏதாவது யோசனை வந்தா டக்குன்னு பேசிடுவாங்க.
கண்டிப்பா.
அதனாலதான் முத்து
அதாவது என்னைக்கு சோசியல் மீடியாக்கு வந்தோமோ இவங்களை பேச விட்டு அதுல வர்ற பிழை திருத்தங்களை திருத்துறதே எங்க வேலையா போச்சு.
நல்லா பேசுவா மேம், ஒரு இப்படி பேசியே கவுப்பார் மேம்னு சொல்ற மாதிரி.
இந்த டயலாக் வச்சே எப்போ இத்தனை வருஷத்தை ஓட்டி விட்டாங்க பாருங்க.
இல்ல உண்மைதானே. இப்ப பாருங்க, இவ்வளவு நேரம் பேசலேன்னு சொன்னதுக்கு எப்படி ஒரு கரெக்டா ஒரு கோர்வையை கொண்டாந்து சேர்த்து இணைச்சாரு பத்தியில.
உம்
அதுதான் சொன்னேன், ஒரு ஆள் கில்லாடிங்க அல்ல வின.
சரி ஓகே, நாங்களும் ரொம்ப நேரம் பேசிட்டோம். சரி ஓகே, இன்னைக்குள்ள எல்லாத்தையும் சாப்பாடு சொன்னதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இதுல நான் வந்து ஒரு பெருசா பெரிய வகை வகையா ஒண்ணு கல்யாணத்துக்குலாம் சமைக்க கிடையாது. நாலு பேத்துக்கு சோறாக்கி பருப்பு வச்சு ஒரு மீனை பொரிச்சு எடுத்திருக்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல வகை வகையா சமைச்சாலும் இப்ப பத்து பேருக்கு சமைச்சாலும் அதே டைம் தான் ஆகும், அஞ்சு பேர் ரெண்டு பேருக்கு சமைச்சாலும் அதே டைம் தான் ஆகும். குக்கு வேகுறது என்னமோ அதே நேரம் தான் ஆகும்னு என்னோட இது. ஆஹ் சமைக்கிறாங்க பாத்தீங்களா, நமக்கு ஒண்ணு முடியலேன்னு சொன்ன உடனே அதை அப்படி அப்படியே போட்டுட்டு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கலாம், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்குன்னு போறேன்னு சொல்லாம தான் வீட்டுல ஒருத்தவங்க முடியாம இருக்காங்கிறத கண்டறிஞ்சு தான் பார்ட்னர் எந்திரிச்சு அவங்க செய்யக்கூடிய எல்லா ரெகுலரான வேலையை செய்யும் போது அந்த இடத்துல நம்ம பார்ட்னர் மேல ஒண்ணும் கூடிய அஃபெக்ஷன் கூடும். யாருக்கு? ஆப்போசிட்ல இருக்க பார்ட்னருக்கு. உண்மையா இல்லையா?
ஆமா, புல்லரிக்குது.
அதே மாதிரிதான் ஆஹ் பொண்டாட்டி அதிகமா வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா புருஷன் தம் பொண்டாட்டி வேலை பார்க்கறத தூரமா நின்னு பார்க்கும்போது ஐயோ நம்ம பொண்டாட்டி பாவம் இப்படி உழைக்கிறாளே, தங்கமா பாத்துக்கணும் அப்படின்னு அவருக்கும் ஒரு ஈர்ப்பு கூடும். ட்ரை பண்ணி பாருங்க, முடிஞ்சா கடைபிடிச்சு பாருங்க.
ம்.
ஆஹ் நன்றிங்க.
நன்றி. சரி, ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.